Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. திருப்பம் தந்த படங்கள் ஸ்பெஷல் தொகுப்பு. tamil cinema வில் கொடிக்கட்டி பறக்கும் அனைத்து முன்னணி நடிகர்களும் ஒரு காலகட்டத்தில் வெற்றிக்காக காத்திருந்தவர்கள். ஒரு சிலர் முதல் படத்திலேயே கூட வெற்றியை ருசித்திருக்கலாம். ஆனால் நீ நடிகண்டா, இவர் தாயா நம்ம ஹீரோ என ஒரு ரசிகனை சொல்ல வைப்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த வகையில் நடிகர்களுக்கு திருப்பம் தந்த படங்களின் தொகுப்பு இதோ உங்களுக்காக. ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் கடந்த 20 வருடத்தில் கொடுத்த தோல்வி படங்கள் என்று பார்த்தால் 4 தான் இருக்கும். ஆனால் 80களின் ஆரம்பத்தில் ரஜினிகாந்த் தன் தனிப்பட்ட பிரச்சனை என்று ஒரு சில காரணங்களால் cinema வில் மங்க தொடங்கினார். பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு விட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என அமிதாப் பச்சன் நடித்த டான் படத்தை தமிழில் பில்லா என்ற பெயரில் நடித்தார். இப்படம் வெளிவந்து பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் பட்டையை கிளப்பியது. பில்லா படத்திற்கு பிறகுதான் ரஜினியின் மார்க்கெட் உச்சத்தை தொட்டது என அவரே ஒரு சில பேட்டிகளில் கூறியிருக்கிறார். விஜய் ஆரம்ப காலகட்டத்தில் தன் தந்தை இயக்கத்தில் நடித்திருந்தாலும் தனக்கான ஒரு இடத்தை cinema விலும் பிடிக்க போராடிய காலம். விஜய் இன்று ஆக்ஷன் மன்னன், பாக்ஸ் ஆபீஸ் கிங் என ஆயிரம் சொன்னாலும் அவரை அனைத்து குடும்ப ரசிகர்களுக்கும் கொண்டு சென்ற படம் பூவே உனக்காக தான். இப்படம் தான் விஜயின் வாழ்வில் மறக்க முடியாத மிகப்பெரிய ஹிட். அஜித் தொடக்கமே அமராவதி, வான்மதி என சுமாரான ஹிட் படத்தை கொடுத்தாலும் ஆசை, காதல் கோட்டை தான் மிகப்பெரிய ஹிட் வரிசை பிடித்தது. ஆனால் இப்படத்திற்கு பிறகு தவறான கதை தேர்வால் tamil cinema வே இவரை ஒதுக்கும் அளவிற்கு சென்று விட்டார். ஆனால் எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்தில் வெளிவந்த வாலி படம் தான் அஜித்துக்கு ரசிகர்கள் என்ற வட்டத்தை விரிவுபடுத்தியது. விக்ரம் நாங்க எதுவுமே கூற வேண்டாம், தமிழகமே சொல்லும் சேதுதான் என்று. ஒரு நடிகனாக cinema வில் எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும் என 16 வருடங்கள் திரைக்கு பின்னாலேயே வாழ்ந்த கலைஞர் சேது என்ற படத்திற்காக தன் முழு உழைப்பையும் கொடுத்தார். இப்படத்திற்கு பிறகுதான் விக்ரமின் மார்க்கெட் ஜெட் வேகத்தில் உயர்ந்தது. சூர்யாவும் ஆரம்ப காலத்திலே சுமாரான வெற்றிகள் பெற்றாலும் ஒரு நடிகனாக இவர் எந்த படத்திலும் ஜொலிக்கவில்லை. ஏதோ ஒரு சமயத்தில் பாலாவின் பார்வை இவர் மீது விழ நந்தாவாக புத்துயிர் பெற்றார் என்றுதான் கூற வேண்டும். இப்படத்திற்கு பிறகுதான் நான் என்னை ஒரு நடிகனாகவே நம்பினேன் என சூர்யாவே கூறியுள்ளார். சிம்பு நடித்த எந்த படங்களுமே பெரிய அளவில் ஹிட் அடிக்கவில்லை. ஆனால் சர்ச்சைகளால் மட்டுமே இவர் பெயர் பிரபலமடைந்து வந்தது. இந்நிலையில் நானே திரைக்கதை எழுதுகிறேன் என எழுதி நடித்த படம்தான் மன்மதன். இந்த படத்திற்கு பிறகுதான் சிம்புவிற்கு டீனேஜ் ரசிகர்களின் கூட்டம் இவருக்கு அதிகம் வந்தது.
தனுஷ். ஒரு சில கலைஞர்கள் தான் நடிக்க வந்த ஆரம்பத்திலேயே இத்தனை பெரிய வெற்றியும் தான் ஒரு மிக சிறந்த நடிகன் என்பதையும் நிரூபிக்க முடியும். அப்படி ஒரு நடிகன் தான் தனுஷ். துள்ளுவதோ இளமை படத்தில் 10ஓடு 11ஆக நடித்தவர் காதல் கொண்டேன் படத்தில் மிரட்டி இருந்தார். இப்படத்திற்கு பிறகு தனுஷிற்கு ரசிகர்கள் மட்டுமின்றி திரைப்பயணத்திலும் பெரிய மாற்றம் வந்தது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield.com. Entertainment is what we do. What we do.